ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. இந்த செடியெலாம் குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்தப்போ ஒரு புது முயற்சி, என்னோடய முயற்சி எந்த அளவுக்கு வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அந்த செடியெலாம் இன்றைக்கி வளர்ந்துருச்சுங்க, நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. இது மணி பிளான்ட்டு, இது வெத்தலை கொடிங்க. இது வந்து ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிட்டுங்க கேட்டை திறந்து வச்சு. இது மாதுளம்பழம் செடி தானாகவே வந்ததுங்க. எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியல. கடவுள் ஏதோ கொடுத்ததுன்னு நினச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது இன்னும் மண்ணில் வச்சோம்னா நல்லா காய்ச்சியே வந்திருக்கும். ஆனால் தொட்டியில் தான் வச்சுருக்கேன், இடம் இல்லை, என்ன பண்ண முடியும். இருக்கிற இடத்துல சிறப்பாக வாழணுங்கிறது தான் என்னோடய கான்செப்ட்டுங்க. அதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இது சங்குப்பூ செடிங்க. அதோடு சேர்த்து தொட்டாச்சினிங்கியும் வச்சுருக்கேன். தொட்டாச்சினிங்கி நம்ம வீட்டில் வளர்க்குறது அவ்வளோ நல்லது. அதை பற்றின வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது மிளகாய் செடி, பச்சை மிளகாய் செடி. ஏற்கனவே ஒரு 2-3 மிளகாய் காய்ச்சிது, அதை பறிச்சிட்டோம். இப்போ திரும்ப ஒரு 2-3 செடி இருக்குது. இது மணி பிளான்ட்டுங்க. நல்லா அழகாக பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். இதையும் ஆடு வந்து மேய்ஞ்சிட்டுங்க, என்ன பண்ணுறது. இது கெடாரங்காய் செடி, இவ்வளோ உயரம் வந்துட்டு இதை மண்ணில் பேத்து வச்சா நல்லா காய்க்கும். நமக்கு தான் இடம் கொடுக்கலையே கடவுள், மனசை கொடுத்துருக்கான், இடத்த கொடுக்கல, என்ன பண்ண முடியும். இது கருவேப்பிலை செடி, வாங்கிட்டு வந்து எப்படி வச்சிடும் அப்படியே இருக்குங்க. அதை சுற்றி 2-3 புதினா தண்டை ஊனி வச்சுருக்கேன். அது துளிர் வந்திருக்கு, பார்ப்போம் எந்த அளவுக்கு அது முளைச்சி வருதுன்னு. இந்த கடாரங்காய் செடி பெருசாகவே வளர்ந்தே போயிட்டு இடம் இல்லை, நான் என்ன பண்ணேன். சரிங்க, என் செடியெலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஆமாம், ஸ்னேக் பிளான்ட், பட்ரோஸ், அது காஞ்சி காஞ்சி திரும்ப முளைக்குது. இதுவும் வந்து தொட்டாச்சினிங்கி தாங்க. இது வாசலில் தான் வச்சுருக்கேன், என்ன பண்ண முடியும். சரி வாங்க, இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ்வோம். எதுவும் இல்லைன்னு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது. நமக்கு பிடிச்ச விஷயங்களை இதை மாதிரி சின்ன சின்னதாக நிறைவேற்றிக்க வேண்டியது தான். இது கள்ளிச்செடிங்க. கள்ளிச்செடி டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப நல்லது. இது சின்னோண்டா ஊனி வச்சேன், வருமா வராதா வருமா வராதா அப்படின்னே வச்சேன், வந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.